மனிதநேயத்தின் மீது ஒரு கொடூர தாக்குதலும் நிகழ்ந்திருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது யார் செய்தாலும் தவறு தவறு தான். அதே போல ஜனநாயகத்தினுடைய நாலு தூண்கள் அப்படிங்கிறதுல முக்கியமான கடைசியாக பார்க்கப்பட ஒரு தூண் அப்படிங்கிறது ஒரு பிரஸ்ஸை தான், ஒரு பத்திரிகையாளர் நிறுவனங்களை தான். அப்படி இந்த பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறது அவர்கள் கேள்வி கேட்பதாக இருக்கட்டும், கேள்வி கேட்டு அதில் அந்த அந்த பதிலை பெற்றுக்கொள்வதற்கு பத்திரிகையாளர்களுக்கு முழுமையான ஒரு சுதந்திரமும் உண்டு. அப்படி சுதந்திரமாக சுற்றக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த பத்திரிகையாளர்கள். இந்த பத்திரிகையாளர்கள் இந்த பஹல்காம், இந்த காஷ்மீர்ல நடத்தப்பட்ட அந்த படுகொலை, அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பகுதியான பஹல்காம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலம். இன்னைக்கு நிறைய சினிமா ஷூட்டிங்ஸ்ல இருந்து எல்லாமே அங்கே எடுக்கப்படக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலம். இந்த பஹல்காம்ல நடந்த இந்த படுகொலையை பற்றி பத்திரிகையாளர் நிறுவனம் கேட்குறாங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஒன்று நடக்குது, இந்த காஷ்மீர்ல இவ்வளோ பெரிய பாதுகாப்பு குறைபாடாக இருக்கிறதே, இதை உள்துறை அமைச்சகம் பாதுகாக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பத்திரிகையாளர்கள் மீது வன்மையாக கண்டிக்கணும். இதை வந்து பத்திரிகையாளர்கள் மீது பாஜகவை சேர்ந்தவர்கள் மூன்று எம்எல்ஏக்களாக அந்த இருக்கக்கூடிய பாஜக சில பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த பத்திரிகையாளர்களுடைய தாக்கக்கூடிய சம்பவம்ங்கிறது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த வீடியோ தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இப்போ. இப்படி தாக்குதல் நடத்தும் பொழுது ஒரு பத்திரிகையாளர்களுக்கே சுதந்திரம் இல்லாத ஒரு நிலைமை இருக்கும் பொழுது இந்த ஜனநாயகத்தில் அதை இந்திய திருநாட்டில் வாழக்கூடிய பொதுமக்களாக பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அப்போ மிகப்பெரிய வன்முறைகளை நிகழ்த்துவதற்கு இந்த ஒன்றிய அரசும் முயற்சி செய்தோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த மக்களுக்கு எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஜம்மு காஷ்மீர்ல இந்த பஹல்காம் பகுதி அப்படிங்கிறது நிறைய சுற்றுலா பயணிகள் அங்கு போய் பார்க்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. இங்கெல்லாம் வெயில் கொளுத்தி அடிக்கும் பொழுது ஜம்மு காஷ்மீர்ல அழகான ஒரு அந்த குளிர்ந்த சூழ்நிலையை அனுபவிக்க வேண்டும் என்றும் குடும்பத்தோட சுற்றுலா பயணிகள் சென்றிருக்கக்கூடிய காட்சிகள் தான் அங்கே அரங்கேறிச்சு. அப்படி நிறைய சுற்றுலா பயணிகளோட கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு சொல்லி அழகான முறையில சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுதுதான் இந்த பயங்கரமான ஒரு தாக்குதல் நடைபெறுது. இந்த பயங்கரமான தாக்குதல் நடைபெறும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நபர்கள் மீ இருபத்தி ஏழு நபர்களுக்கும் மேல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இருபத்தி ஏழு நபர்கள் இறந்து விட்டதாக தான் அபிஷியல் நியூஸ். இருபத்தி ஏழு நபர்களுக்கு மேல நிறைய நபர்கள் காயமடைஞ்சு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் அரங்கேறிக்கிட்டே இருக்குது. அப்படி இந்த காஷ்மீருடைய குளிரை அனுபவிக்க போயிருக்கும் பொழுது தன் உயிர் போகுமே, தன் கணவனுடைய உயிர் போகுமேன்னு யாராவது நினைச்சு பார்த்திருப்பாங்களா? அப்படி அந்த உயிர் சம்பவம் பிரியும் பொழுது அவர்களுடைய குடும்பத்தின் நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு யாராவது யோசிச்சு பார்த்திருக்காங்களா? யோசிச்சு பார்க்காத சூழ்நிலையில இப்படி ஒரு பயங்கர தாக்குதல் நடந்தது. அது வன்மையாக கண்டிக்கணும். அவர்களுக்கு கடுமையான தண்டனையை இந்த மத்திய அரசாங்கம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். பாதுகாப்பை தவறிய மத்திய அரசாங்கமும் இதுல தவறு இழைச்சிருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, இந்த பஹல்காமுடைய தாக்குதல் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மாநிலவத்த மாநிலத்தவர்கள் நிறைய பேர் இறந்தாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையாது. அதிகமான நபர்கள் வெளி மாநிலங்களிலிருந்து வந்த சுற்றுலா பயணிகள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய அரசியலமைப்பு அரசியலமைப்பு பிரிவான முன்னூத்தி எழுபதை ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் தடை செஞ்சுட்டாங்க. தடை செஞ்சதுக்கு அப்புறத்து பிறகு மிகப்பெரிய ஒரு கலவரம், மிகப்பெரிய பயங்கரமான ஒரு துப்பாக்கி சூடுதல் அப்படிங்கிற ஒரு தாக்குதல் அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் இப்பதான் மிகப்பெரிய அளவுல நடந்திருக்குது. அப்ப இந்த தாக்குதல் அப்படிங்கிறது இந்த காஷ்மீர் மாநிலத்தை மட்டும் பதற வைக்கல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலையும் இன்னைக்கு ஃபிளாஷ் நியூஸாக போய்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்தினருமே நம்மளாம் எப்படி சுற்றுலா காஷ்மீருக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி பதறக்கூடிய ஒரு காட்சி தான் அன்னைக்கு நடந்துச்சு. இது தேசிய லெவல்லையும் இது பார்க்கப்படக்கூடியதாகவும் இருக்குது. இந்தியா மட்டும் இன்னைக்கு பதறல, உலக நாடுகள் மொத்தமும் இன்னைக்கு பதறக்கூடிய ஒரு காட்சியாக தான் இருக்குது. அங்க இறந்த இருபத்தேழு பேர் இறந்திருக்காங்கன்னு அக்யூரேட்டா சொல்றாங்க. ஆனா இது அக்யூரேட்டா இருக்குமான்னு தெரியல. அண்ட் இறந்த அத்தனை பேர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கணும். கண்டிப்பா அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் முக்கியமாக மதம் கடந்து இதை யார் இந்த கலவரத்தை ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு மதம் கடந்து விசாரிச்சு கடுமையான தண்டனையை வழங்கணும் அப்படிங்கிறதுல யாரும் இதை மன்னிக்க போறதே கிடையாது. அண்ட் கடுமையான தண்டனையை வழங்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் தமிழக மக்களுடைய கோரிக்கையாகவும் இதை நான் முன்வைக்கிறேன். முஸ்லீம்கள் தான் தீவிரவாதிகள், முஸ்லீம்கள் தான் பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்களும் சரி பத்திரிகைகளும் சரி பரவிக்கிட்டே இருக்குது. இதுல முக்கியமாக நீங்க கருத வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த பயங்கரவாத தாக்குதல்கள்ல முஸ்லிம்களும் இறந்திருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அங்க அங்க கிட்டத்தட்ட இந்து மக்களும் இறந்திருக்கிறாங்க, முஸ்லீம் மக்களும் இறந்திருக்கிறாங்க. ஆனா இதை பத்தின எந்த விஷயமும் மீடியாக்கள்லயோ சமூக வலைதளங்கள்லயோ எங்கேயுமே வரப்படலை. அப்படி அந்த பட்டியல் ஒண்ணு உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த பட்டியலில் முக்கியமாக முதல் பெயராக சுஷில் நத்தாயல் அப்படிங்கிறவங்க ஒரு பேர் பர ஒரு பேர் இருக்குது. அடுத்தபடியாக சையத் அதில் ஹுசைன் ஷா அப்படிங்கிறவர் தான் அந்த காஷ்மீர் பகுதியில், பல்காம் பகுதியில் அந்த சுற்றுலா பகுதியான அதில் குதிரை ஓட்டிக்கொண்டு அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை ஏற்றி அதில் வரக்கூடிய வருமானத்தின் மூலமாக குடும்பத்தை நடத்தியவர். அவரும் அங்கே கொல்லப்படுறாரு. அடுத்தலாக அடுத்தலாக வினய் நர்வால் வினய் நர்வால் நீராஜ் உத்வானி, பித்வான் அதிகாரி, சுதீப் நபூன், அப்புறம் சுபம் திவாரி. அடுத்தபடியாக ஒரு பதினைந்தாவது பேர்ல பார்த்தீங்கன்னா சமீர் குஹார் அப்படிங்கிற ஒரு முஸ்லீமும் இருந்திருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம சந்தோஷ் சந்தோஷ் ஜஹதா, மஞ்சு நாட்ராவ், இவங்க எல்லாருமே அந்த பஹல்காம் பகுதியை சார்ந்தவங்கெல்லாம் கிடையாதுங்க. முக்கியமாக உத்தரகாண்டு, கொல்கத்தா, நேபாள், கான்பூர், ஒடிசா, கொச்சி, நம்ம அண்டை மாநிலமான கேரளா, தானே, மும்பை, அதோடு மட்டும் இல்லாமல் பெங்களூர், மகாராஷ்டிரா, கர்நாடகா, குஜராத், ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம் சொல்லி இப்படி பல மாநிலங்கள் அங்க இருக்கக்கூடிய யாரும் இறக்கல. சுற்றுலா பயணிகளாக சென்றக்கூடிய அத்தனை நபர்களும் அங்க இறந்திருக்கிறாங்க. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதை முக்கியமாக முஸ்லீம்கள் தான் செய்தாங்க, முஸ்லீம்கள் தான் பயங்கரவாதிகள், முஸ்லீம்கள் தான் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி பரப்பக்கூடியவர்களையும் வன்மையாக கண்டிக்கணும். இந்த தமிழகத்துல பரப்பினாலும் அதை தமிழக முதல்வர் இதை வன்மையாக கண்டிக்கணும். அண்ட் இதை மத்திய அரசாங்கம் கவனத்தில் கொண்டு இஸ்லாமியர்கள் மீது துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய நபர்களை வன்மையாக கண்டிக்கணும். இதன் மூலியமாக எங்களுடைய நண்பர்களே எங்கள்கிட்ட பேசும் பொழுது, நீ ஒரு முஸ்லீம் தானப்பா, நீங்களாம் இப்படிலாம் செய்வீங்கல்ல அப்படின்னு விளையாட்டுத்தனமாக கேட்கக்கூடிய கேள்விகள் கேட்டாலும் பின்காலத்துல அவர்கள்லாம் எங்கள் மீது பகைமை கொள்வார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த சமூக வலைதளத்துல பறக்கக்கூடிய துஷ்பிரயோக கருத்துக்களை பரப்பக்கூடியவர்களை வன்மையாக கண்டிக்கணும். அப்படி இஸ்லாமியர்கள் தான் நடத்தினார்கள் அப்படின்னா இஸ்லாமிய சட்டங்களை அவர்கள் முழுமையாக பின்பற்றாத ஒரு பயங்கரவாதிகளாக வேணா இருக்கலாமே தவிர உண்மையான முஸ்லிம்களாக அவர் இருக்க மாட்டாங்க. திருக்குரானான முஸ்லிம்களுக்கு புனிதமான ஒரு குரான் அப்படிங்கிறது திருக்குரான். அந்த திருக்குரான்லேயே சொல்லப்பட்டிருக்குது அஞ்சு இஷ்டு முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல, இதன் காரணமாகவே நிச்சயமாக எவன் ஒருவன் கொலைக்கு பதிலாக அல்லது பூமியில் ஏற்படும் குழப்பத்தை தடுப்பதற்காகவே அன்றி மற்றொருவரை கொலை செய்கிறானோ அவன் மனிதர்கள் யாவரையும் கொலை செய்தவன் போலாவான். மேலும் எவர் ஒருவர் ஒரு ஆத்மாவை வாழ வைக்கிறாரோ அவர் மக்கள் யாவரையும் வாழ வைப்பவரை போலாவார் என்று குரான் வசனத்துல இந்த வசனம் ஏற்படுத்தி இருக்கிறது. இது இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு வசனம். இதையே ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபன் ஒரு முஸ்லீமாக இருக்க முடியுமா? அப்படி இல் அப்படி நிகழ்த்து இருக்க இந்த வசனத்தையே மறுத்து செய்யக்கூடியவன் முஸ்லீமாக இருக்க முடியாது. அது மதம் கடந்து மனிதநேயம் கடந்து அவனை தண்டிக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம முக்கியமாக கோரிக்கை வைக்கிறோம். அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அவர்கள் பரப்பக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது, அங்க நடத்தக்கூடிய சம்பவம் நடக்கும் பொழுது அந்த பயங்கரவாதிகள் நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு கேட்டதாகவும், அதோடு மட்டும் இல்லாம அவர்களுடைய வெளிப்புற ஆடைகளை கலற்றி அதோட மட்டும் இல்லாம உள்புற உள்புற ஆடைகளையும் கரட்டி அந்த இதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு சொல் சொல்லப்படுது, அந்த இடத்தை செய்யப்பட்டவர்களா விருதேச்சனம் செய்யப்பட்டவர்களா என்று பார்த்து அவர்களை கொலை செய்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா அங்க நடந்த உண்மை என்ன அப்படின்னா, அந்த தகவல் தவறானது, மத மோதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தூண்டுதலாக தான் இது பார்க்கப்படுது. ஹிந்துக்களும் முஸ்லிம்களும் நட்பாக நட்புறவாக பழகி கொண்டிருக்கும் பொழுது இந்த மாதிரி சில செயல்களை செய்யக்கூடியவர்களை வன்மையாக கண்டிக்கணும். இந்துத்துவ அமைப்புகள் இது தவறான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கூர்ந்து கவனித்து கொண்டு இந்த இஸ்லாமியர்களுக்கும் இந்த ஹிந்து மக்களுக்கும் எந்த விதத்திலையும் பாதிப்பு ஏற்பட்டிடாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ளணும். அது நம்ம தான் பாதுகாத்துக் கொள்ளணும். இந்த ஜனநாயக நாட்டை நம்ம தான் இந்து மக்களாக இருக்கட்டும், கிறிஸ்டின் மக்களாக இருக்கட்டும், முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், ஒற்றுமையாக வாழ்ந்து நாம தான் பாதுகாத்து கொள்ளணும். அங்க நடந்தக்கூடிய அந்த தாக்குதல்கள்ல அங்க இருக்கக்கூடிய பகல்காம்ல இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பல ஹிந்து மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லி தங்கள் வீடுகள்ல அடைக்கலம் கொடுத்தக்கூடிய காட்சிகள் அங்க அரங்கேறிச்சு. பஹல்காம் தாக்குதல்ல அந்த கண்டனம் நடத்த உடனேயே அங்க இருக்கக்கூடிய முகல்லாக்கள் பள்ளிவாசல்கள்ல எல்லாமே கண்டன கொலி உறவுகள் ஏற்படுத்துச்சு. நீங்க உங்களுக்கு உடனே தங்கக்கூடிய வசதிகள் எதுவும் ஏற்படுத்தலையா, உடனே வாங்க வந்து பள்ளிவாசல்ல வந்து தங்கிக்கங்கன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஒளிபெருக்கிகள்ல எல்லாமே அலௌன்ஸ் பண்ணி கூடக்கூடிய மக்களாக முஸ்லிம் மக்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த பகல்காமுடைய பள்ளிவாசல்களை ஒழித்த அந்த ஒளிதான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க.
अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। एक ज़रूरी ऐलान समाअत फरमाइए। अभी अभी हम सबको एक खबर मौसूल हुई है कि पहलगाम कश्मीर में टूरिस्ट पे दहशतगर्दों ने अटैक किया है, जो कि काबिल मजम्मत है। दुनिया के कोने कोने से कश्मीर में लोग सैर तफरी के लिए तशरीफ लाते हैं और उन पर इस किस्म का व्यवहार करना या इस किस्म का अटैक करना बुज़दिलाना है और हम पूरी अवाम भलेसा इसकी मजम्मत करते हैं।
இப்போ இப்படி ஒரு காஷ்மீர்ல இப்படி ஒரு பயங்கர தாக்குதல் நடக்குது. தாக்குதல் நடக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகள் எல்லாம் பிளாக் செய்யப்படுது. பேரிகார்டால வச்சு பிளாக் செய்யப்பட்டு யாரையும் வெளிவிடல. அப்படி வெளிவிடாத போதும் கூட அங்கு தவித்து இருந்த சுற்றுலா பயணிகளை மசூதிகள்ல தங்க வைத்ததும் முஸ்லிம்கள் தான். இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும் பொழுது அங்கு அமர்ந்திருந்த ஒருத்தர் பேட்டி அளிக்கிறாரு. அவர் சொல்லும் பொழுது சொல்றாரு, நான் அமைதியாக உட்கார்ந்திருந்தேன், அப்போதுதான் திடீரென துப்பாக்கி சூடு நடக்குது. இந்த தொடங்க முதல்லேயே முதலில் ஒன்று இரண்டு மூன்று தோட்டாக்கள் மழை போல பொழிய ஆரம்பிச்சிச்சு. அங்கிருந்து சுட்டன, எனக்கு தெரியல, அவை எல்லாமே பின்னால இருந்து தான் சுட்டதாக நான் எனக்கு தெரியுது. எந்த மதம், உங்க பெயர் என்ன, எதுவும் கேட்கப்படவில்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அவர்கள் சாதாரணமாக கட்டுப்பாடற்ற முறையில் சுட்டனர். எதையும் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை தான் அங்க நிலவுது. அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் சுற்றுலா செல்ல வந்திருக்கிறாங்க. இந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னே தெரியல. திடீர்னு துப்பாக்கி எடுத்து டக்கு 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 டக்குன்னு சுடும் பொழுது அங்க என்ன நிலவுதுன்னே தெரியல எங்களுக்குன்னு அவர் சொல்றாரு. இந்த தாக்குதல் தொடர்பாக பரவி வரும் பல தவறான வதந்திகளுக்கு பதிலாக உண்மையை வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான சான்றாக இந்த சாட்சி இருக்குது.
सर आपका नाम क्या है?
विनू भाई।
विनू भाई, आप मुझे बताइए किस तरह से हुआ ये सब?
वो मैं बैठा था ना, तो एक पहला फायरिंग आया, दूसरा आया, तीसरा आया, सब भाग गए, भाग गया। પછી फायरिंग बहुत हो गया, एक धारा दबा दबी दबा दबी हम भागने भागने ये अड़ी गया।
तो कितने लोग थे, आपने देखा कितने लोगों ने गोलियां चलाई?
वो लोग देखा या नहीं है, दिखाता नहीं है, हमने गोली आती है।
तो आपने देखा उनको, क्या छुपके फायर कर रहे थे या खुले?
चुप के फायर।
छुपके फायर।
हाँ।
तो नाम पूछ रहे थे वो पहले, नाम क्या है, उसके बाद गोली मार रहे थे।
वो मालूम नहीं है।
अच्छा, तो आपको कहाँ लगी गोली?
ये ठीक है।
आप कैसी हालत है आपकी? बाकी व्यवस्था कैसी है चिकित्सा?
ठीक है, ठीक है।
यहाँ पर है ये।
அப்ப இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு கணவரை இழந்த ஒரு மனைவி, ஒரு குழந்தை, ஒரு ஆண் குழந்தையும் தவிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதும் கூட அங்கு சுற்றி இருந்த ஒரு மூன்று இளைஞர்கள் அந்த தாயும் மகனும் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவர்களை காப்பாற்றுவதற்கு ஓடோடி வந்தாங்களாம். ஓடோடி வந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த இஸ்லாமிய இளைஞர்களுடைய வாயிலிருந்து வந்தது என்ன தெரியுமா? அல்லாஹ் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு இந்த சுற்றடை, இந்த இஸ்லாமிய பிரார்த்தனை சுற்றடை சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அவர்களை அழைத்து சென்று கூட்டிட்டு போனாங்களாம். இந்த சம்பவம் அங்க நிகழுது. அப்போ அந்த தாயும் மகனும் மீட்கப்பட்டாங்க. அப்ப அந்த தாய் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர்கள் இனி எனக்கு அந்நியர்கள் அல்ல, அவர்கள் அனைவரும் எனக்கு சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெண் அந்த சொன்ன வார்த்தை தாங்க இன்னைக்கு நம்மெல்லாம் ஜனநாயக நாட்டுல இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்டின்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டோம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று. இந்த பகல்காம் தாக்குதல்லையே முக்கியமாக பார்க்கப்பட்ட ஒரு சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்குதான் மனிதநேயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த மனிதாபிமானத்தை காப்பதற்காக ஒரு இஸ்லாமிய இளைஞன், அதுவும் தன் குடும்பத்தை தன் குடும்பத்தை மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட் வேலையிலலாம் அவன் இருக்கலைங்க. அங்கு ஒரு அழகான முறையில் அந்த சுற்றுலா பயணிகளை மகிழ்விப்பதற்காக குதிரை ஓட்டி குதிரையில அந்த சுற்றுலா பயணிகளெல்லாம் ஏற்றி மகிழ்விக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு வீரர் ஜையத் அடில் அப்படிங்கிறவரு இந்த குதிரை ஓட்டி இந்த குதிரை ஓ இந்த குதிரையின் மேல சுற்றுலா பயணிகளை ஏற்றி அதில் வரக்கூடிய வருமானத்தின் மூலமாக தன்னுடைய குடும்பத்தையே வழிநடத்தி கொண்டிருந்தவர். இந்த சம்பவம் நடக்கும் பொழுது அவர் தப்பிச்சு ஓடலை. தப்பிச்சு ஓடாம அங்க நடத்தக்கூடிய அந்த பயங்கரவாதிகள்கிட்ட ஒருத்தன்ட்ட துப்பாக்கிய அந்த ஏகே ஃபார்ட்டி செவனை புடுங்குறதற்கு போய் நிக்கிறாரு. தைரியமான முறையில நின்று துப்பாக்கியை புடுங்குவதற்கு நினைச்சாரு. இது தவறான விஷயம், இது இஸ்லாத்துக்கு எதிரான விஷயம், இதை செய்யாதன்னு சொல்லி செய்யும் செஞ்சிட்டு இருக்கும் பொழுதே, இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கும் பொழுதே அவனை காலை கொண்டு எட்டி மிதித்து அவனை கீழே தள்ளி அவனுடைய ஹெட்ல வசமான முறையில சுட்டதாகவும் அங்க இருக்கக்கூடியவர்கள் ஒரு பதிவுகளை ஏற்படுத்துறாங்க. இப்படி மனிதாபிமானமே இல்லாத முறையில் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்குது. அப்போ அந்த குடும்பம் கதறக்கூடிய காட்சி, அந்த சையத் அடியினுடைய குடும்பத்தினுடைய கதறக்கூடிய காட்சிகளை பாருங்க. அவர்களுடைய இறுதி சடங்குல அவர்களுடைய தாய், தந்தை, மனைவின்னு சொல்லி எல்லாருமே கதறக்கூடிய காட்சிகளை நீங்களே பாருங்க.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். முஸ் முஸ்லீம்கள் தான் இந்த சம்பவத்தை செய்தார்கள், முஸ்லீம்கள் தான் தீவிரவாதிகள், முஸ்லீம்கள் தான் பயங்கரவாதிகள்னு சொல்லி இந்த சமூக ஊடகத்துல ஹிந்துக்கள் நல்லவங்க, இந்த ஹிந்துக்களையே கொடூரமாக அடிமைப்படுத்தக்கூடிய ஹிந்துத்துவான்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் தான் தவறான ஒரு அமைப்பு. அவர்கள் பரப்பக்கூடிய இந்த செய்திகளை வைத்து நம்மளுக்குள்ளேயே ஹிந்துக்கள் முஸ்லீம்களுக்குள்ளேயே பிரச்சனையை எப்படி ஏற்படுத்தலாம்னு சொல்லி பரப்பக்கூடியவர்களை இந்த ஹிந்து மக்களும் சரி, முஸ்லீம் மக்களும் சரி, கிறிஸ்டின் மக்களும் சரி, கண்டிப்பா அவர்களை தூர எறிந்து ஒதுக்குங்கள். ஒதுக்கி சகோதரத்துவமாக வாழணும். இந்த பிரச்சனையில இறந்த இருபத்தி ஏழு நபர்கள்னு சொல்றாங்க. அந்த இருபத்தி ஏழு நபர்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடையணும். சாந்தி அடைந்ததன் மூலமாக அவர்கள் இறைவனிடத்துல ஒரு நல்ல ஒரு சொர்க்கத்தை அடையணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் மேன்மையாக கருதிக்கிறேன். அந்த அத்தனை குடும்பங்களுக்கும் நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ஒரு வருத்தத்திலே இருப்பீங்க, இந்த மாதிரி கலவரங்கள் ஏற்படுத்துறத பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. நிறைய நியூஸ் சேனல்களை திருப்பினாலும் இந்த மாதிரி நியூஸாக தான் வருது. இதிலேருந்து கடவுள் நம்மளெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.